ஸ்ரீராமதேவாய நமக. ஓம் கஜான பூத கணாதி செபிதம் கபித்த ஜெயம் பூபலசார பஜிதம் வாசுதம் சர்வ விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாம் இறைவன் செயல். மங்களநாதர் பூமியிலே மங்காது ஒளி படைத்து இம்மக்களை காத்து அடைக்கலம் கொடுத்து ஜோதியாய் மக்களை மாற்ற அடைக்கல ஜோதி என கல்வி மையத்தை உருவாக்கி இம்மக்களின் விசித்திரமான வாழ்க்கைக்கு விஜி வித்யாலயா என்ற பள்ளியை உருவாக்கி செயல்பட்டு கொண்டிருக்கும் நிர்வாகிகளுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்கள். இந்த பள்ளி நீங்க நினைக்கிறது போல ஒரு தனிநபர் பள்ளி கிடையாது. இந்த பள்ளி இவரால் உருவாக்கப்பட்டதும் கிடையாது. இதுல சீக்கிரம் ரகசியம் நிறைய இருக்கு. இது மங்களநாதரால் உருவாக்கப்பட்ட ஒரு பள்ளி. அவர் எங்கேயோ பிறந்து எங்கேயோ வேலை பார்த்து கொண்டிருக்க மங்களநாதர் தான் என் மக்களுக்கு நல்லது ஒரு கல்வியை கொடுக்கணும், நல்லது ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும், உண்மையான தத்துவத்தை விளக்கணும், நீ என் மக்களுக்கு சேவை செய்ய இங்கே வரணும் அப்படின்ட்டு மங்களநாதரால் அழைக்கப்பட்டு மங்களநாதரால் உருவாக்கப்பட்ட இந்த பள்ளி. சரியா? இது மற்ற பள்ளிகள் மாதிரி லாப நோக்கத்துக்காகவோ ஒரு விளம்பரத்துக்காகவோ உருவாக்கப்பட்ட பள்ளி கிடையாது. அதனால இது இறைவனால் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு பள்ளி நிர்வாகம். அதை அந்த பகுதி மக்கள் அறிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கிறணும். இந்த வாய்ப்புகளை அருமையாக பயன்படுத்தி கொள்ளணும். உங்களுக்கு நீங்க நிறைய பள்ளி நிர்வாகங்களை பார்த்துருப்பீங்க, உணர்ந்திருப்பீங்க.
பிள்ளையார் பட்டில் வசிக்கும் விநாயகா,
இந்த பள்ளி ஒரு விசித்திரமாகவும் வித்தியாசமாகவும் இருப்பதையும் நீங்க பார்க்க முடியும்.
பாட்டெடுத்த தருமைகள் வச்சையம்மா,
ஏன் அப்படின்னம்னா இது இறைவனால் படைக்கப்பட்டு இறைவனால் எல்லாமே இறைவன் செயலாக நடக்கும்.
உடன்குடி வாழ்ந்திருக்கு வெக்காளியம்மா, அட நான் உன்னை எண்ணி
இங்க அனைவருமே இறைவனுடைய பணியாட்கள் தான். சரியா? அதனால இது ஒரு பெரிய பாக்கியம்.
பாட்டும் பாட வந்தேன்.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னம்னா, எதுவுமே இருக்கும்போது அந்த வெயிலினுடைய நிழலுடைய அருமை வெயிலுக்கு போனாதான் தெரியுமாங்க. அது போல இந்த பள்ளியினுடைய அருமை இதை விட்டு போன பெற்றோர்கள் எத்தனையோ பேர் எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த பள்ளிக்கூடம் மாதிரி இல்லை, அந்த பள்ளிக்கூடம் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்ட்டு. இது வந்து முக்கியமாக மக்கள் நலனுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு பள்ளி. சரியா? எந்த ஒரு லாப நோக்கத்துக்காக எதுக்காகவும் கிடையாது. இந்த பள்ளிக்கு இறைவனால் ஒதுக்கப்பட்ட நேரங்காலம் அதிகம் இருக்கு. இந்த பள்ளி எப்படி உருவாகணும் அப்படின்ட்டு இறைவன் சொல்லியிருக்கிறாரு, அதுபடிதான் உருவாகிக்கிட்டு இருக்கோம். நம்ம மனிதர்கள் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சா நம்ம நல்லா இருப்போம். ஏன்னா சில பேர் நினைக்கலாம், இந்த பள்ளி அப்படி இருக்கு இப்படி இருக்கு, அப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாங்கிற தகவல்கள்லாம் எங்களுக்கு வரும். ஆனா அடுத்தவங்க கெடுக்கணும்னு நினைச்சவங்க கண்டிப்பா கெட்டு போயிடுவாங்க. ஏன்னா கெட்டவங்களுக்கு தான் கெட்ட புத்தியே வேலை செய்யும். யாரெல்லாம் கெடுக்கலாம், அவன் அப்படி ஆயிட்டானே இவன் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு டைம் சரியில்லை அப்படின்னு அர்த்தம். நல்ல புத்தி நல்ல எண்ணம் உள்ளவங்க அவங்களுக்கு நல்ல புத்தி தான் வேலை செய்யும். நல்ல எண்ணம் ஒருத்தருக்கு நல்லா இருக்குன்னா, நல்ல நேரம் அவங்களுக்கு வேலை செய்யுதுன்னா எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா தான் அவங்களுக்கு நல்ல நேரம் இருக்குன்னு அர்த்தம். அவங்க கெட்டு போகணும் இவங்க கெட்டு போகணும்னு நினைச்சா அவங்களுக்கு டைம் சரியில்லைன்னு அர்த்தம். அதுக்கு பிறகு அவங்க ஊரை விட்டு போயிடணும், இவங்க இதை விட்டுட்டு போயிடணும்னு நிறைய பேர் நினைச்சவங்க அவங்க ஊரை விட்டு போன காலம்லாம் உண்டு. நாங்க கண்ணால பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால இது இறைவன் செயலால எல்லாம் நல்லபடியா நடக்கும். உங்களுக்கு வயிறாக சாப்பாடு இருக்கு, நல்லபடியா சாப்பிடுங்க. இந்த பள்ளிக்கூடத்தை அருமையா இந்த பகுதி மக்கள் பயன்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னென்ன செய்யணும், நம்ம குழந்தைகள், இது வந்து நம்ம பள்ளி ரைட்டா, இது அவங்க பள்ளி இவங்க பள்ளிங்கிறதுக்கு இங்க வேலையே கிடையாது. இது இந்த பகுதி மக்களுக்காக இறைவனால் உருவாக்கப்பட்ட பள்ளி. நீங்க என்ன விரும்புறீங்க அப்படின்ட்டு இங்க உள்ள நிர்வாகிகள்கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பா இது நம்ம குழந்தைகள் வசதிக்காக இன்னும் பல வளர்ச்சிகள், இன்னும் பல நிர்வாகிகள், இன்னும் பல பாடத்திட்டங்கள் புதுமையாக கொண்டு வரணும். உங்க மனசுல என்னென்ன ஏக்கங்கள் இருக்குதோ அதை ஃபுல்லா சொல்லுங்க. இந்த பகுதியை சிறு சிறப்பாக உருவாக்குவதற்காக உருவாக்கப்பட்ட இந்த பள்ளி கண்டிப்பாக அனைவரும் சேர்ந்து இந்த பள்ளி அவங்க விட்டு இவங்க விட்டுன்னு தயவு செய்து நீங்க நினைக்காதீங்க. அப்படி நினைக்க மாட்டீங்கன்னு நினைக்கிற பேரண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஓரளவு தெரிஞ்சிருக்கும். அதனால இது நம்ம பள்ளி, நம்மளால் உருவாக்கப்பட்ட பள்ளி. நம்ம பிள்ளைங்க எப்படி முன்னேறணும், வாழ்க்கையில எந்த அளவு சாதிக்கணுமோ அந்த அளவுக்கு இந்த பள்ளிக்கூடத்தை அனைவரும் சேர்ந்து இறைவன் அருளால் ஆசையோடு கொண்டு செல்லலாம் அப்படின்ட்டு மேலும் இறைவன் கருணை கிடைக்க வாழ்த்துகிறோம். ஓம் நம சிவாய. ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீராம் அதுவாய் நம.